ஒவ்வொரு இரவும் பாட்டி மேரி தனது பேரன் சார்லஸ் தூங்குவதற்கு முன் ஒரு தாலாட்டு பாடினார். அந்த தாலாட்டு பாடல் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு சிறப்புச் சடங்காக அமைந்து போனது. சார்லஸ் வளர வளர அந்த தாலாட்டு பாடல் ஒரு தொலைதூர நினைவாக மாறியது. சார்லஸ் கல்லூரியில் சேர வேறு ஒரு ஊருக்கு இடம்பெயர்ந்தான். சார்லஸ் எப்போதாவதுதான் அரிதாக வீட்டிற்கு வந்தான். பாட்டி மேரியின் எண்பதாவது பிறந்தநாள் வந்தது. சார்லஸ் மேரி பாட்டிக்காக ஒரு பாடலை பாடினான். சிறுவயதில் தன் பாட்டி அவனுக்காகப் பாடிய அதே தாலாட்டு பாடலை பாடி ஆச்சரியப்படுத்தினான். பல வருடங்களாக கேட்டுப் பழகிய அந்த வார்த்தைகளைக் கேட்டு பாட்டி மேரியின் கண்களில் கண்ணீர் வழிந்தன. எத்தனை மைல் தூரத்தில் இருந்தாலும் தன்னுடைய பாசம் சார்லசுடன் தங்கியிருப்பதை அவள் உணர்ந்தாள். நண்பர்களே, குடும்ப அன்பு என்பது நாம் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்றும் நம் இதயத்தில் நிலைத்திருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இதுபோல் நடந்திருக்கிறது என்பதை கமெண்டில் சொல்லவும்.